Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைய தினம் அமாவாசை. நாளை தினம் முழுவதுமே அமாவாசை இருக்குது. ஸோ அந்த நாளை தவற விடாதீங்க. நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், கடன் அடையணும், நமக்கு வந்து வற்றாத பணவரவு இருக்கணும், இந்த வட்டி மட்டுமே கட்டிகிட்டு இருக்கோம், இந்த கடன்லேருந்து எப்படா வெளியே வரும்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்காக தான். உங்களுடைய கடன்லேருந்து வெளியே வரத்துக்கு நாளை தினம் கட்டாயம் தவற விடாமல் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய கடன் ஒரு ரூபாய் கூட மிச்சம் இருக்காது. அந்த கடன் அனைத்தும் அடைவதற்கான ஒரு வழி உருவாகும். வருமானம் உங்ககிட்ட உருவாகி அந்த பணத்தின் மூலமாக உங்களால் கடன் அடைக்க முடியும். பொதுவாகவே நம்ம கடன்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைஞ்சா மட்டும்தான் அது முடியும். கர்ம வினைகள் குறையிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் முதல் விஷயம் தானம் செய்கிறது. தானம் செய்கிறதுனா நம்ம மனிதர்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது, பசுமாட்டுக்கு தானம் செய்வது, அதே மாதிரி பறவைகளுக்கு தானம் செய்வது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதில் பசுமாட்டுக்கு ஒரு சில பொருட்கள் வாங்கி கொடுக்கறதுனால உங்களுடைய கர்ம வினைகள் அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும், கடனும் அடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வற்றாத பண வரவும் இருக்கும். இப்போ ஒவ்வொரு தானியங்களுக்குமே ஒவ்வொரு பகவான் உரியதுன்னு சொல்லுவோம். இந்த பொருள் இந்த பகவானுக்கு உரிய பொருள், இந்த பொருளை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பதிவுகள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். அதில் குறிப்பாக நம்ம வந்து தானம் செய்யும் பொழுது ஒரு சில பொருட்களை தானம் செய்கிறதுனால உங்களுக்கு இந்த கடன் அப்படின்றது அடையிறது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அந்த வகையில் இந்த பசுமாட்டிற்கு என்ன பொருட்கள் கொடுக்கணும், அதே மாதிரி கடன் அடைக்கிறதுக்கும் இன்னும் ஒரு சில டிப்ஸ் நான் இதில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் நீங்கள் வந்து முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணுங்கள். சீக்கிரமாகவே உங்களுடைய கடன் தொல்லையிலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பொருள் எப்படி கொடுக்கணும் இதெல்லாம் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த பதிவில் கடன் அடைக்கிறதுக்கு நம்ம ஒரு சில தானங்களை பற்றி பதிவில் பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக நாளைய தினம் அமாவாசை, இன்று இரவு, அதாவது பார்த்திங்கன்னா அதிகாலையே ஆரம்பிக்க போது இரண்டு ஐம்பத்தி அஞ்சுலேருந்தே ஆரம்பிச்சிரும். ஸோ இன்று இரவு பன்னெண்டு மணிக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அமாவாசை எப்போ முடியும்னு பார்த்தீங்கன்னா நாளை முழுவதுமே நாளை இரவு பன்னெண்டு மணி வரைக்குமே இருக்குது. அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் காலையில் ஏர்லி மார்னிங் பன்னெண்டரை மணி வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் நாளை முழுவதும் அமாவாசை தான். இந்த அமாவாசை நாளில் நீங்கள் இந்த நேரத்தை தவற விடாதீங்க. என்னெல்லாம் தானம் உங்களால் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் தீர்றது மட்டும் இல்லாமல் முன்னோர்களோட ஆசீர்வாதமும் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்களை நம்ம நம்ம கிட்ட இழுக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்கள். ஸோ இதில் நீங்கள் தானம் செய்யும் பொழுது இன்னும் அதற்கான பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அந்த வகையில் நாளை தினம் பார்த்தீங்கன்னா நம்ம பசுமாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பொருள், கடன் அடைக்கிறதுக்கான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வெல்லம். இந்த வெல்லத்தை சின்ன சின்னதாக இடிச்சுக்கோங்க.
இடிச்சிட்டு அதை வந்து ஒரு வாழை இலையில மடித்து அந்த பசுமாட்டுக்கு கொடுங்க. கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய கடன் சுமை தீரணும், நம்மக்கிட்ட நல்ல ஒரு பண வரவு இருக்கணும், எனக்கு கடன் இருக்கக்கூடாது, நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி வேண்டி இந்த வெல்லத்தை நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுத்துருங்க. அதே மாதிரி இந்த பசுமாட்டிற்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகளை குறைக்க ஆரம்பிக்கும். கர்ம வினைகள் குறைத்தால் மட்டும்தான் உங்களோட பிரச்சனைகளை தீர வைக்க முடியும். ஸோ அப்போ கர்ம வினைகள் எப்படி தீரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பசுமாட்டுக்கு தானம் செய்வது, அதே மாதிரி பறவைகளுக்கு தானம் செய்வது, இதன் மூலமாக தான் இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். இந்த வெல்லம் கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன அப்படி ஒரு தீர்வு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, வெல்லத்துக்கு உங்களுடைய கர்ம வினைகளை குறைக்கக்கூடிய பவர் இருக்குது. இந்த தானம் செய்யறதுனால உங்களுடைய கர்ம வினைகள் குறைக்கிறதுக்கும் கடன் அடைக்கிறதுக்கும் அது உதவி செய்யும். வெல்லத்துக்கு கூட இன்னொரு பொருளும் சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம். சிறு பருப்பை கொஞ்சமாக ஊற வச்சுட்டு அதற்கு கூட வெல்லத்தை இந்த மாதிரி இடித்து அதையும் நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். சிறுபருப்பும் கடன் அடைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய தானியம். இந்த சிறுபருப்பு எவ்வளோ நீங்கள் வந்து தானம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கடன் சுமை அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். இந்த சிறுபருப்பு முடிஞ்சவங்க நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கும் வாங்கி தானமாக கொடுக்கலாம். கோவில்களில் போகிறீங்கன்னா பிரசாதமாக அதை செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். சிறுபருப்பு வெல்லம் போட்ட பாயசம் செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். கோவில் குருக்கள் கிட்ட வாங்கி கொடுக்கலாம். அவங்க வந்து அதை வந்து பிரசாதமாக செஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஒரு ஒரு கிலோ வாங்கி கூட கொடுக்க முடியலங்க, நாங்களே ஆல்ரெடி ஒரு பணம் கஷ்டத்தில் தான் இருக்கோம் அப்படின்றவங்க கொஞ்சமாக நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சிறுபருப்பே கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதில் வெல்லம் கலந்து பசுமாட்டுக்கு கொடுங்க. இதுவே போதுமானது. அப்படி சிறுபருப்பு கொடுக்க முடியாதவங்க கூட வெல்லம் மட்டும் கொடுக்கலாம். ஏன்னா வெல்லத்துக்கே உங்களுடைய கடன் சுமையிலிருந்து வெளியே வரதுக்கான பவர் இருக்குது. ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தை நீங்கள் அமாவாசை நாளில் மட்டும் இல்லைங்க, தொடர்ந்தும் செய்யலாம். எந்த வித தவறும் கிடையாது. தொடர்ந்து செய்யும் பொழுது சீக்கிரமாகவே உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை பௌர் பௌர்ணமி நாட்களை தவற விடாதீங்க. இந்த நாளில் கட்டாயமாக தானம் கொடுங்க. அதே மாதிரி வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம் பசுமாட்டிற்கு. இரண்டு வாழைப்பழம் முடிஞ்சவங்க தினம்தோறும் நீங்கள் கொடுத்துட்டு பாருங்களேன், உங்களுக்கே உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அந்த பிரச்சனைகள் அப்படியே விலகி போயிடும். ஏதாச்சும் ஒரு துன்பங்கள் இருக்குது அப்படின்னாலுமே அது வந்து அந்த மலை போல் இருக்கிறது பனி போல் விலகிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்த தடமே தெரியாத மாதிரி விலகிடும். ஏன்னா உங்களுடைய கர்ம வினைகள் குறைக்கணும் அப்படின்னா நம்ம தானம் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அது நம்மளால் முடிஞ்ச மாதிரி இருக்கணும். ரொம்ப பெரிய அளவில் இப்போ ஒரு பதினோரு பேருக்கு சாப்பாடு வாங்கி தரணும்னா கூட ஒரு சிலரால் அது முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கவங்க ஏழை எளிய மக்கள் அனைவருக்குமே பிரச்சனைகள் இருக்குது, கடன் சுமைகள் இருக்குது. அவங்க அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த கடன்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு ஐம்பதாயிரம் அப்படின்றதே ஒரு பெரிய கடன் தொகையாக நமக்கு இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு அஞ்சு லட்சம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கடன் தொகை அப்படின்றது வேறுபடும். ஆனால் கடன் அப்படின்றது கடன் தான். நம்ம வாழ்க்கையில் கடன் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் நிம்மதியாக வாழ முடியும். அதற்கு நமக்கு வருமானம் வேணும். அந்த போதுமான வருமானம் இல்லாத பொழுது நம்ம கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுது. இந்த மாதிரியான சூழ்நிலை மாறணும் அப்படின்றவங்க சின்ன சின்ன எளிய தானம் செஞ்சாவே போதும், உங்களுடைய கடன் சுமையிலேருந்து நீங்கள் சீக்கிரமாக வெளியே வந்துடுவீங்க. இப்போ அடுத்து பசுமாட்டுக்கு தானம் சொல்லிட்டேன். இப்போ நான் இந்த மாதிரி பசுமாட்டுக்கு கொடுக்க முடியல அப்படின்றவங்க கூட சின்ன துண்டு வெல்லத்தை நீங்கள் உங்கள் வீட்டு வாசல்லையே கூட சரி கோலம் போடுறதுக்கு அப்புறம் நடுவில் வச்சுட்டு வந்துடுங்க. அது ஈ எறும்புகள் எறும்புகள் சாப்பிடும் பொழுது அதே மாதிரி கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும்.
இந்த எறும்புகளுக்கு காலை வேளையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி வெல்லம் வைக்கலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அதை அப்படியே ஜஸ்ட்டு வாசலில் சின்னதாக ஒரு நுணுக்கி வச்சுட்டு வந்துடுங்க. அந்த வெல்லத்தை அது சாப்பிட ஆரம்பிக்கும். அதை வைக்கிறதுக்கு முன்னாடி கடன் சுமை அடையணும்னு வேண்டி மட்டும் வைங்க, அதுவே போதும். புதர்கள் இருக்குது, செடிகள் இருக்குன்னா ஜஸ்ட் நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு முடியும், இல்லை வெளியே கடைக்கு போகிறீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் ஜஸ்ட் வேண்டிட்டு அந்த வெல்லத்தை அப்படியே தூவி விட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு செஞ்சுட்டே இருக்கும் பொழுது ஒரு மாற்றம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அது எந்த வழியிலன்னு சொல்லிட்டு நம்மளால் யோசிக்க முடியாது. ஆனால் கட்டாயம் பார்த்தீங்கன்னா இறைவன் உங்களுக்கு ஒரு வழியில் அந்த வழியை காமிப்பார். ஸோ இது மட்டும் இல்லாமல் இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம். நான் இவங்க தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இதில் இல்லை. உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா யோசிக்காமல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுருங்க. உங்களுடைய கடன் சுமை அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த பசுமாட்டிற்கு நம்ம மாதம் மாதம் அமாவாசையில் அவுத்திக்கீரை வாங்கி தருவோம். இந்த கீரையை வாங்கி தரதும் எப்பொழுதுமே பழக்கம் வச்சுருப்போம். ஸோ அதையுமே இதற்கு கூட செய்யலாம். இதை செய்கிறதுனால அதை செய்யக்கூடாது அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஸோ கீரை வாங்கி தரவங்க கட்டாயம் அதையும் நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி உங்களால் என்ன முடியுதோ, பறவைகள் நிறைய வருது உங்கள் வீட்டுக்கிட்ட, காக்கா குருவிலாம் வருது அப்படின்னா அந்த காக்கை குருவிகளுக்கு இப்போ சம்மர் டைம் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சின்ன பவுலில் ஒரு மண் சட்டி மாதிரிலாம் விற்கும் அகலமாக, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி வைங்க. அந்த தண்ணீரை பறவைகள் குடிக்கும் பொழுதும் சரி உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். தண்ணீர் தானம் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதை வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் பறவைகளுக்கும் செய்யலாம். மனிதர்களுக்கு ரோட்டில் வந்து ரொம்ப வெயில் காலத்தில் வந்து கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு இளநீர், மோர், அதே மாதிரி தண்ணீர் வாங்கி தரலாம். இதுவும் ஒரு வகையான தானம் தான் உங்களுடைய கர்ம வினைகள் குறைக்கிறதுக்கு. குறிப்பாக பறவைகளுக்கும் இந்த மாதிரி நீங்கள் இந்த சம்மர்ஸ் டைமில் வைக்க ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி பச்சரிசி, கொள்ளு, கோதுமை இந்த மாதிரி ஒவ்வொரு தானியமும் ஒவ்வொரு பகவானுக்குரியது. ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும்னா இதில் எது வேணால் நீங்கள் வைக்க ஆரம்பிக்கலாம். ஒரு கைப்பிடி பச்சரிசி மட்டுமே போதுமானது உங்களுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்கு. ஸோ தானம் நிறைய இருக்குது. ஆனால் ஏதாச்சும் ஒரு வகையில் தினம்தோறும் நீங்கள் இந்த மாதிரி தானம் செஞ்சுட்டே வாங்க. பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களை விட்டு போயிடும். கடன் சுமை அப்படின்றது படிப்படியாக குறைய ஆரம்பித்து ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்காத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். வருமானம் ரெட்டிப்பாகும். ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு மனசார நீங்கள் செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நம்ம செய்யக்கூடாது. நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதற்கு கூட உங்கள் உழைப்பு கட்டாயம் படும். இது எல்லாமே செஞ்சுட்டு நான் சும்மாவே வீட்டில் இருக்க, நமக்கு பணம் வரும், கடன் அடையணும், நம்ம சும்மா உட்காரக்கூடாது. கடன் அடைக்கிறதுக்கான அந்த முயற்சிகளையும் நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கணும். அந்த முயற்சி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரியான பரிகாரங்கள் கூட சேர்த்து செய்யும் பொழுது. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.